சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஐயப்பரை பற்றி. சபரிமலையில ஐயப்ப சுவாமியை உறங்க வைக்கிற ஹரிவராசனம் விஸ்வமோகனம்ன்ற உறங்கு பாட்டு அத்தாழ பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா நடை சாத்திர பாடலை ஒலிக்கும். இந்த பாடலை இயற்றியவர் தமிழகத்தை சேர்ந்த கம்பங்குடி ஸ்ரீ குலத்து ஐயர் தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருடம் இந்த பாடலை இயற்றினாரு. இவர் வந்து திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி ஊர்ல தான் பிறந்திருக்கிறாரு. கம்பங்குடி சுந்தரம் குலத்து ஐயர் பிரசுரித்த சாஸ்தா ஸ்துதி கதமம்ன்ற புத்தகத்துல இருக்கு ஹரிவராசனம் கீர்த்தனம். இவர் வந்து ஹரிவராசனம் பாடலை ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்யும் போது எழுதினாரு. ஒவ்வொரு வரிகளும் ஐயப்ப சுவாமியே அருள்னது போல இருந்ததை அவரே சொல்லி இருக்கிறாரு. இவரோட முன்னோர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் இவங்களோட வீட்டு வழியா போவங்களும் சரி வர்றவங்களும் சரி இல்லாதவங்களுக்கும் உணவு அளிச்சு வரும் பழக்கத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. அப்போ ஐயப்ப சுவாமி தாயோட தலைவலி போக்குறதுக்காக புலிப்பாலை எடுக்கிறதுக்கு அந்த வழியா வந்திருக்கிறாரு. அப்போ ரொம்ப களைப்பா இருந்த ஐயப்பன் அந்த குடும்பத்தை பத்தி கேள்விப்பட்டு அங்க போய் உணவு கேட்டிருக்கிறாரு. உணவு ஏதும் இல்லாததுனால வீட்டுல இருந்த கம்பு தானியத்தை கூழா செஞ்சு அவருக்கு உணவா கொடுத்தாங்க. அதனால அவங்களோட குடும்பம் கம்பங்குடின்னு அழைக்கப்பட்டது. அந்த பூர்வீகமான குடும்பத்துல பிறந்தவர் தான் ஹரிவராசனம் பாடலை இயற்றிய கம்பங்குடி ஸ்ரீ குலத்து ஐயர். இந்த பாடல் வழக்கத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சபரிமலையில மேல் சாந்தியா இருந்த செங்கன்னூர் கிட்டுமணி நம்பூதிரி புல்லாங்குழல் வாசிச்சு நடை சாத்துறது நடப்புல இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல சபரிமலை ஐயப்பன் கோவில் தீக்கு இரையானதுக்கு அப்புறமா தேவ பிரசனம் பார்க்கப்பட்டு சபரிமலை கோவிலை மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு புனரமைச்சாங்க. அப்போ கோவில் மேல் சாந்தியா இருந்த ஈஸ்வரன் நம்பூதிரி ஹரிவராசனம் கீர்த்தனத்தை இரவு அத்தாள பூஜையில ஐயப்ப சுவாமி முன்னாடி நின்னு ஸ்லோகம் மாதிரி சொல்றத மாத்தினாரு. இது ஐயப்ப சுவாமியை உறங்க வைக்கிற பாடல் மாதிரி இருக்குன்னு சொல்லி அத்தாள பூஜை, அதாவது இரவு பூஜை முடிஞ்சு நடை சாத்திர பாடலா மாத்திட்டாங்க. மேல் சாந்தியா இருந்த ஈஸ்வரன் மற்றும் கோவில் ஊழியர்களும் ஹரிவராசனம் பாட ஆரம்பிச்ச வழக்கம் ஏசுதாசரோட இனிய குரல்ல இந்த பாடல் வெளிவந்ததுக்கு அப்புறமா தினமும் நடை சாத்துறப்போ அந்த இசைத்தட்டை இசைக்கிறதா மாறிடுச்சு. கே ஜே யேசுதாஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் மலையாள மொழிகள்ல வெளிவந்த சுவாமி ஐயப்பன் திரைப்படத்துல முதன் முதலா இந்த பாடலை பாடினாரு. அதுக்கு தேவராஜன்ன்றவர் தான் இசையமைச்சாரு. அந்த மெட்ல அமைந்த ஹரிவராசனம் பாடல் தான் இன்னைக்கு வரைக்கும் சபரிமலையில நடை சாத்துற பாடல ஒலிச்சிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.